அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆருத்ரா தரிசனம். சிவனுடைய மிக மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று தான் ஆருத்ரா தரிசனம். இதற்கு திருவாதிரை விரதம்னு இன்னொரு பெயர் கூட இருக்குது. பெண்கள் தங்களுடைய கணவர் நல்லபடியாக இருக்கணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னு கணவருடைய நலனுக்காக வேண்டிக் கொள்வதும், கன்னி பெண்கள் அவங்க விரும்பின நல்ல ஒரு மன வாழ்க்கை அமையணும், நல்லபடியாக ஒரு கணவன் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விரதங்கள் நம்ம வந்து இருக்கிறது உண்டு. மொத்தம் வருடத்தில் நடராஜருக்கு ஆறு முறை அபிஷேகங்கள் நடத்தப்படும். இதில் இந்த ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு நடத்தக்கூடிய மகா அபிஷேகம் தான் ரொம்ப ரொம்ப விசேஷமான அபிஷேகம். முப்பத்தி ரெண்டு வகையான பொருட்களை வச்சு சிவபெருமானுக்கு இந்த அபிஷேகம் நடத்துவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாளில் கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் மாலை நேரத்திலோ இல்லை காலை நேரத்திலோ உங்களுக்கு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு நீங்கள் போக மறக்கவே மறக்காதீங்க. ஏன்னா இன்றைய நாள் சிவனை வந்து நம்ம தரிசனம் பண்ணாலே போதும், நம்ம வாழ்க்கையில் வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதுவும் இன்னைக்கு மறக்காமல் வில்வ இலைகளால் நம்ம சிவபெருமானுக்கு போய் நம்ம போய் அர்ச்சனை பண்ணுறது, சிவனுக்கு வாங்கி கொடுக்கறது, நம்ம வீட்டு பூஜைகளை வில்வத்தை நம்ம சமர்ப்பித்தா நமக்கு வந்து கோடி வரங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் நம்ம இந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் போதும், நம்ம குடும்பத்துக்கு நல்லபடியாக ஒரு செல்வமும் சேரும். நம்ம நினச்ச என்ன காரியங்கள் வேண்டி கேட்குறோமோ அந்த வேண்டிய வரங்கள் எல்லாம் சிவனுடைய அருளாலே நிச்சயம் நடக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆருத்ரா தரிசனத்துடைய மந்திர பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இப்போ வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திர பிரகாரம் நமக்கு இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருந்தாலுமே சிவனுக்கு உரிய அந்த திரு அப்படிங்கிற அந்த பெயரை சிறப்பிச்சு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு நட்சத்திரங்கள் சிவனுக்கான திருவாதிரையும் மகாவிஷ்ணுக்கான திருவோண நட்சத்திரம் தாங்க. பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவர் தான் சிவபெருமான். இருந்தாலுமே அவருக்கு உரிய அந்த திருவாதிரை நட்சத்திரம், அதுவும் மார்கழி மாதத்தில் தான் இந்த சிவபெருமான் பல திருவிளையாடல்களை நமக்கு நிகழ்த்தி காட்டியுள்ளாராம். அதனால தான் மார்கழி திருவாதிரை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனமானது நமக்கு கொண்டாடப்படுது. மாதங்களிலே நான் மார்கழி அப்படின்னு சொன்ன கீதையில் சொன்ன கண்ணன் நட்சத்திரத்தில் திருவாதிரையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுலேருந்தே இந்த நட்சத்திரத்துக்கு எவ்வளோ ஒரு பெருமைகள் சிறப்புகள் இருக்குன்னு நம்மளே புரிஞ்சுக்கலாம். எல்லா சிவனுடைய ஆலயத்திலும் இன்னைக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு நடராஜரை வந்து அந்த தரிசனங்கள் நடக்கும். நடராஜருக்கு சிறப்பான அபிஷேகங்கள் பண்ணுவாங்க. இதற்கு மகா அபிஷேகம்னே பேர். மற்ற ஊர்களில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் எல்லாமே மாலை நேரத்தில் தான் நமக்கு இது மாதிரி விசேஷங்கள் அபிஷேகங்கள் நடக்கும். ஆனால் சிதம்பரத்தில் மட்டும் அதிகாலை வேளையில் ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு மகா அபிஷேகமானது நடத்தப்படும்.
ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு சிவபெருமானுக்கு களி வச்சு நம்ம படைச்சு வழிபடுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதோடு கூட இருபத்தி ஓரு வகையான காய்கறிகளால் செஞ்ச உணவுகளை படைத்து வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இருபத்தோரு காய் பண்ண முடியாதவங்க கூட ஏழு காய், ஒன்பது காய், அப்படி உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அது மாதிரி அந்த கறி காய்கள்லாம் வச்சு கூட்டு மாதிரி வச்சு சுவாமிக்கு வந்து ப நம்ம நிவேதனம் வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இத்தனை சிறப்பான இந்த ஒரு நாளை சிவபெருமானுக்கான இந்த ஒரே ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபட்டோன்னா சிவனுக்கானுடைய அந்த அருளால் நம்ம என்ன வரம் வேண்டி கேட்டாலும் கிடைக்கும். அதே நேரம் குடும்பத்தில் நல்ல ஒரு செல்வமானது சேர்ந்து கொண்டே இருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரே ஒரு முறை சொன்னால் கூட போதுங்க. வீடாக இருக்கட்டும், கோவிலாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் ஒரு காலையில் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு தீபம் ஏற்றிருப்போம். காலை அல்லது மாலை நேரத்தில் இன்றைக்கி ராத்திரிக்குள்ளையாச்சும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் மனசார உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் நடக்கணுமோ ஆத்மார்த்தமாக வேண்டி, வேலையாக இருக்கட்டும், தொழில், திருமணம், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் தீர்வதற்கு, நோய் தீர்வதற்கு, அப்படி வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைப்பதற்கு, அப்படி எதுவாக இருந்தாலும் அதை ஃபஸ்ட்டு மனசில் வேண்டினதுக்கு அப்புறமேட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சிவ காயத்ரி மந்திரம் ஓம் திரியம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சாய தீமகி தன்னு பரமசிவ பிரசோதயாத். ஓம் திரியம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சாய தீமகி தன்னு பரமசிவ பிரசோதயாத். இந்த சிவ காயத்ரி மந்திரத்தை இன்னைக்கு நம்ம சொல்லி வழிபட்டாலே போதும், நமக்கு வாழ்க்கையில் என்ன வரங்கள் வேண்டி கேட்டாலுமே நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஆருத்ரா தரிசன நாள் அன்னைக்கு நீங்கள் பகல் பொழுதுக்குள்ளே நம்ம வந்து களி சமைச்சு இருபத்தி ஒரு வகையான காய்கள் வச்சு உணவெல்லாம் இப்படி இலை போட்டு சிவனுக்கு வந்து ஒரு தீபம் மட்டும் ஏற்றி நம்ம படைச்சிடணும். மாலையில் நேரத்தில் இல்லை காலை நேரத்தில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா சிவன் கோவிலில் போயிட்டு சிவனை போய் நம்ம தரிசனம் பண்ணுறப்ப இந்த மந்திரத்தை நீங்கள் கோவிலில் வச்சு நம்ம சொல்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கூடுதலான விசேஷம் இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலுமே அந்த குறைகளும் தீரும், நமக்கு வீட்லேயும் நல்லபடியான ஒரு செல்வ நிலையானது நல்லா சேர்ந்து கொண்டு இருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை இன்றைக்கி ஒரே ஒரு முறையாச்சும் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், கணவர்கிட்ட, பெரியவங்க கிட்ட, எல்லார்கிட்டையுமே பூஜையில் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லுங்கள். மிகப்பெரிய புண்ணியங்கள் கண்டிப்பாக சேரும். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். என்றைக்குமே சிவனருளால் உங்களுக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவை நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.